Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, புதினா தோட்டத்தில் சத்தை எடுத்துகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஆறு பேர் வந்திருக்காங்க. நம்ம இப்போ புதினால சத்தை ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறதுனால ஆள் வச்சு எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்களே எடுத்துப்போம். பசங்களுக்கு லீவாக இருந்துச்சுன்னா பசங்களை நாங்களுமே நாலு பேரும் சேர்ந்து எடுத்துப்போம். இப்போ நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால ஆள் வச்சு எடுத்துகிட்ருக்கோம். புதினா சுத்தமாக ரேட் இல்லை. உங்கள் ஊரில் ரேட்டு எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு இப்போது மூட்டை முந்நூறுரூபா கூட எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ரேட் கம்மியாக போயிட்டுருக்கு. உங்கள் ஊர் சைடு கட்டு எவ்வளோ போகுது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆள் வச்சு எடுக்கிறது இப்போ லாஸ் தான். நம்மளே எடுக்கவும் முடியல, நிறைய இருக்குது. சத்தை வந்து நிறைய வந்துருச்சு. அதனால் சத்தை எடுக்க முடியல. நா நாங்களே முன்னே கம்மியாக இருக்கும்போது ஒவ்வொன்றும் இருக்கும்போது நாங்களே எடுத்துருவோம்.
ஒன்று சேர்ந்த பெண் அலைமனையோ.
இப்போ நிறைய இருக்கிறதுனால ஆள் வச்சு எடுத்துகிட்ருக்கோம். எடுத்த செலவு கூட இந்த டைம் வர மாதிரி தெரியல. போன டைம் நல்லா விற்றுச்சு. இந்த டைம் புதினா சுத்தமாக ரேட்டே கிடைக்கல. Thank you for வாட்சிங். Bye bye.